நிற்கிற? பூவா? ஆள் நிற்கிறாளே.
சாமிக்கு
சாமிக்கு வைக்கணுமா? சரி நில்லு, நான் பிடிங்கிட்டு ஓடியாந்துடுறேன் தெரியாமல். ஆ
ஐயோ
ஐயோ பார்க்குறாரே, என்ன பண்ணுறது?
போயிட்டாங்க பாரு.
போயிட்டாங்க போயிட்டாங்களா?
எம்மா ஏதோ போயிட்டாரு.
பார்த்துக்கிட்டே இரு, நம்மளை பார்த்தாங்கன்னா சொல்லு, நான் போய் பிடிங்கிட்டு வந்துடுறேன். பார்க்குறாங்களான்னு பாரு. பார்க்குறாங்களா? ஆ பார்க்குறாங்களா?
முட்டு முட்டு
முட்டு முட்டும் பூவும் சேர்ந்து வந்துருச்சு. எறும்பு இருக்கும் பார்த்துக்க. அப்படியே தட்டி ஊதி விடு. இல்லை போயிடுச்சு. இல்லை ஆ மழை பெஞ்சா எறும்பு போயிடும்.
மழை பெஞ்சிச்சா?
இருந்தாலும் கவனமாக வச்சுக்க போ.
அம்மா ஒன்னான ஈக்கு ஒன்னான ஈக்கு ஒன்னான
ஆ வண்டி வருது, வண்டி வண்டி. ஆ எறும்பு இருக்காக்கா? குடு குடு, தட்டி தரேன்.
உள்ள பூல.
உள்ளே இல்லை, இன்னும் வருதுல, வந்துருச்சுந்தா. ஐயோ ஆ இரு இரு, தட்டி தரேன். என்னடா அது போகுதுல. இந்தா போயிடுச்சு. இந்தா வச்சுக்க, பிடிச்சிக்கோ. நட நட, நம்ம தான் லேட்டாக போகிறோம், எல்லோரும் போயிட்டாங்க. ஏன் ஏன் மேலே தட்டுற? போ. ஆமாம் பூ பிடிங்கிட்டு வாரா. போம்மா.
அம்மா
ஆ நின்று போகணும், நின்று போ. வண்டி வந்தால் என்ன பண்ணுவ? ஏன் திரும்பி வரா? போயிட்டே இரு, போயிட்டே இரு. ஏன் திரும்பி வர? நான் தான் உன்னை பிடிக்க வேகமாக வரனே. சரி வா போகலாம், வா போகலாம். இழைச்சிட்டியா? நல்லது தான், விழுந்துடாம ஓடணும்.
சாமிகிட்ட என்ன சொன்ன? கவி, நான் உன்ட்ட ஒன்று கேட்கவே இல்லையே. பரீட்சை எப்படி எழுதுன?
நானா அல்ல.
நல்லா எழுதுனியா? இது உனக்கு ஃபஸ்ட்டு பரீட்சையில் கவி, இது உனக்கு ஃபஸ்ட்டு பரீட்சை. ஆ, இது மாதிரி நிறையா பரீட்சை நீ வெற்றியோடு எழுதணுன்னு அம்மாவோட ஆசீர்வாதம்டா. ஆ ஆ வச்சிட்டியா பூவா? Very good, very good, super, நல்லாயிருக்கு. சாமியோட ஆசீர்வாதமும் இருக்குது. அப்புறம் என்னென்ன எழுதுனீங்க பரீட்சைக்கு? என்னென்ன கேள்வி வந்துச்சு? ஆனா அவனாவா எழுதுனியா? பாதையில் போ, எங்கேயோ போகிற. ஆமாம், ஒரு வருஷத்துக்கு அதுதான் ஏபிசிடி ஆவணா ஆவணான் தான். ஆ, எல்லாம் சொல்லிடுவான். கை கட்ட பற்றி இல்லை. ஆமாம், என்னையா கை கட்டிட்டு போகிற? யார் யார் சொல்லி கொடுத்தா? கை பின்னாடி கட்டிட்டு போறியே, யார் சொல்லி கொடுத்தா? ஆ வாங்க. ஆ ஆனுங்கப்பா. எதா எடுத்துக்கோ.
சாய.
எடுத்துட்டியா? போய் தர போ. ஓரமாக போ. சரி போ, ஓரமாக போடு. சாமிக்கிட்ட போடுற, சாமிக்கிட்ட செருப்பு போடுற, அங்கிட்டு போடு. இந்தா இந்தா இன்னொன்று. ம், கதை தர. பாய் சொல்லு அம்மாக்கு.
ஐ.
பாய்.